வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான கொத்தமல்லி வச்சு சட்னி தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இது வந்து இட்லி, தோசை, பணியாரம், ஆப்பம், சப்பாத்தி, சாப்பாடு, களி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட அருமையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கு சைடிஷாக வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. சட்னிக்கு வதக்கி விடுறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்குங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இது கூட 3 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு லேசாக செவந்து வரும்போது ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்குங்க. இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே 4 பல் பூண்டு ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்குங்க. இதையும் வதக்கிக்கலாங்க. இது கூடவே காரத்துக்கு 5 வரமிளகாய், அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த அளவு காரத்துக்கு மிளகாய் சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகாவும் கூட நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்திக்கலாம் வரமிளகாய்க்கு பதிலாக. இது கூடவே கொஞ்சமாக புளி. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட 2 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை நல்லா கழுவி தண்ணியை பிழிஞ்சு சுத்தம் செய்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. கடைசியாக 1.5 சில் தேங்காய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து லேசாக வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சுங்க. இறக்கி வச்சு சூடார வச்சுக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு சும்மா பெரட்டினா போதுங்க, வதக்க வேண்டியதில்லை. இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேங்க. இப்போ சூடாரிச்சுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, சட்னி இந்த பக்குவத்துக்கு நல்லா ஓரளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேங்க. இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இந்த சட்னிக்கு வந்துங்க நான் தாளிதம் சேர்த்திக்கல. இதில் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி அரைச்சிருக்கிறனாலங்க நான் எக்ஸ்ட்ரா எண்ணெய் விட்டு தாளிதம் சேர்த்திக்கல. விருப்பப்படுறவங்க தாளிதம் சேர்த்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான கொத்தமல்லி வச்சு சட்னி செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.